Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Vignesh Dhayalan. நம்ம சேனலில் mutual fund, stock market, tech tips and banking process இது எல்லாம் சிம்பிளாக நம்ம லாங்குவேஜில் தமிழில் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் லைஃப்பில் மணி ஹேண்டலிங் டிஜிட்டல் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா PhonePe ஆப்பை யூஸ் பண்ணி லோனை எப்படி அப்ளை பண்ணுறது தான் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க இந்த வீடியோவில் எப்படி லோனை அப்ளை பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் இதில் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக பேங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்களோட இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து டூ லேக் வரைக்கும் லோன் அப்ரூவல் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா monthly one point five two percentage வந்து வரும். நெக்ஸ்ட் டென்யூர் பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் மந்த்ஸ் வரைக்கும் இருக்குது. இதோட ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த டீட்டெயிலாம் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அப்புறமா லோன் வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட மொபைலில் PhonePe ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் லோனுன்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு லோன் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி கிரெடிட் ஸ்கோர் வந்து செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இல்லை இது வரல அப்படின்னா நீங்கள் என்னென்னா கீழே வந்துட்டு கெட் ஃப்ரீ கிரெடிட் ஸ்கோர்னு வந்துருக்குல்ல, இங்கே வந்து செக் நோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா செக் கிரெடிட் ஸ்கோர்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அலோ ஆக்சஸ் வந்து கொடுங்க. அந்த பேஜ் உங்களோட பேன் கார்டு நம்பர், நேம் இதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்து கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து இங்கே வந்து ஷோ ஆகும். அங்கே வந்து உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து நல்லா இருந்தால் உங்களுக்கு வந்து லோன் வந்து அப்ரூவ் ஆகும். சப்போஸ் அப்ரூவ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்து ஷோ ஆகும் இந்த மாதிரி. ஜஸ்ட் இது மாதிரி நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் வந்து பேக் ஹோம் பேஜுக்கு வந்து வந்துருங்க. வந்துட்டு சர்ச் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பர்சனல் லோன் வந்து சர்ச் பண்ணுங்க. நீங்கள் பர்சனல் லோன் வந்து ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிரெடிட் ஸ்கோர் செக் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த லோன் வந்து ஷோ ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி சேம் அதே பேஜ் வந்து வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த பேஜில் மேலே பார்த்தீங்கன்னா பேப்பர்லெஸ் தான், நோ இன்கம் ப்ரூஃப் தான். நீங்கள் எந்த இன்கம் ப்ரூஃபும் தர தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் லோன் வந்து அப்ரூவ் ஆகுதுன்னு வந்து ஷோ ஆகுது. நம்மளோட கிரெடிட் ஸ்கோர் பேஸ் பண்ணி இந்த லோன் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து டூ லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் வந்து ஷோ ஆகுது. உங்களுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் அமௌண்ட்டு காமிக்குது அப்படின்றது நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து அமௌண்ட் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பிளான் வந்து இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் மந்த்தா, எயிட்டீன் மந்த்ஸா, இல்லை டுவெல் மந்த்தா அது வந்து இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பர் மந்த்துக்கு எவ்வளோ பே பண்ணணும் அங்கே வந்து இருக்கும். மோர் டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா வியூ டீட்டெயில் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து ஷோ ஆகும். எந்த டேட்ல வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், எவ்வளோ பேமெண்ட் வந்து மந்த்லி மந்த்லி பண்ணணும், எல்லாமே வந்து அதில் இருக்கும்.
அதை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் எதை வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ வந்து கொடுங்க.
நீங்க உங்களோட சேவிங்ஸை ஸ்மார்ட்டா கன்வெர்ட் பண்ண விரும்புறீங்களா? அதுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி, லம்சம், இஎல்எஸ் மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கு. உங்களுக்கு ரிஸ்க் மேனேஜ் பண்ண தெரிஞ்சா இதுதான் பெஸ்ட் ரூட்டு. ஸோ நான் ஒரு A M F I digital mutual fund distributor. So உங்க கோலுக்கு சூட்டாக வர ஃபண்டை செலக்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். உங்களோட மந்த்லி சேவிங்க்கு குரோத் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்க வெல்த்தை பில்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கேஒய்சி டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே பேசிக் டீட்டெயில் வந்துட்டு பேன் கார்டு நம்பர் ஆல்ரெடி வந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு பேன் கார்டில் எப்படி உங்கள் நேம் இருக்கோ அதை வந்து நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இங்கே செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெண்டர் வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் டைப் வந்து கேட்டிருக்காங்க. அதே மேலே கிளிக் பண்ணிங்கன்னா சேலரிடா இல்லை செல்ஃப் எம்ப்ளாயா இல்லை பிஸ்னஸாக வந்து கேட்டிருக்காங்க. அதில் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் உங்களோட மந்த்லி இன்கம் வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட லோன் பர்பஸ் வந்து கேட்டிருக்காங்க, எதுக்காக இந்த லோன் எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களோட கம்யூனிகேஷன் டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே இமெயில் ஐடி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இதை என்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து I agree அந்த பாக்ஸை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு கண்டினியூ வந்து கொடுங்க. இந்த பேஜில் என்ன பண்ணணும்னா இகேஒய்சி வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும். உங்களோட ஆதார் கார்டில் இருக்கிற டுவெல் டிஜிட் நம்பரை வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே இருக்க டிக் பாக்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து இதில் என்டர் பண்ணுங்க. இந்த ஓடிபி எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்க மொபைல் நம்பர் தான் ஓடிபி வரும். ஸோ அதில் செக் பண்ணி பாருங்க. அந்த ஓடிபி இதில் என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட் வந்து கொடுங்க. ஒன்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டில் இருக்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அங்கே வந்து ஷோ ஆகும். உங்களோட ஃபோட்டோ, நேம் எல்லா டீட்டெயிலுமே வந்து வந்து இருக்கும். ஒன்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு கீழே வந்துட்டு ஐ கன்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து வெரிஃபை வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் டீட்டெயில் வந்து ஃபுல்லாக வந்து ஷோ ஆகும். நீங்கள் எவ்வளோ லோன் எடுக்க போறீங்க, மந்த்லி இஎம்ஐ எவ்வளோ வந்து பே பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அப்புறம் டியூரேஷன், டியூ டேட்டு, அப்புறம் ஃபஸ்ட் இஎம்ஐ எல்லாமே வந்து வந்து ஷோ ஆகும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட லோன் அமௌண்ட், அப்புறம் நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் வந்து பே பண்ணணும் எல்லாமே வந்து வந்து ஷோ ஆகும். இதை ஃபுல்லாக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கண்டினியூ வித் this offer அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஆட்டோ ரீபேமெண்ட்டுக்கான செட்டப் வந்து வரும். இந்த ஆட்டோ ரீபேமெண்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லோன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த லோனுக்கான அமௌண்ட் நம்ம வந்து பே பண்ணுறோம்ல, அது வந்து மந்த்லி மந்த்லி ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. அதுக்காக இந்த செட்டப் வந்து நம்ம வந்து பண்ணி ஆகணும். இந்த ஆட்டோ பே பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரி. கீழே பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான இஎம்ஐக்கான அமௌண்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா பே யூசிங் வந்து டிஃபால்ட்டாக ஒரு பேங்க் வந்து ஷோ ஆகும். உங்ககிட்ட நிறைய பேங்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே சேஞ்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த பேங்க்ல வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு verify and set auto pay வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
ப்ரொசீட் டு வெரிஃபை வந்து கிளிக் பண்ணுங்க. இது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆட்டோ பே வந்து கம்ப்ளீட் ஆகும். ஒன்ஸ் இதை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லோன் அக்ரிமெண்ட் வந்து ஷோ ஆகும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இது நல்லா கிளியராக வந்து படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அப்புறமா வந்து அப்ரூவ் வந்து கொடுங்க. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ வெரிஃபிகேஷன். வீடியோ வெரிஃபிகேஷன் பெருசாக ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வந்து செல்ஃபி வீடியோ வந்து எடுத்துட்டு உங்களோட ஃபேஸோட நீங்கள் ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் வீடியோ வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள உங்களோட லோன் அமௌண்ட் ஃபோன்பேல லிங்காக இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து கிரெடிட் ஆகிடும். இந்த மாதிரி தான் ஃபோன்பே ஆப்பில் உங்களோட பர்சனல் லோனை வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் ப்ராசஸ்ஸு. சப்போஸ் நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட இஎம்ஐ டேட் அன்னைக்கு கரெக்டாக அக்கௌண்ட்ல வந்து கேஷ் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கேஷ் இல்லை அப்படின்னும் போது இது வந்து செக் பவுன்ஸ் மாதிரி வந்து ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ சார்ஜஸ் வந்து நிறைய வரும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ ஜஸ்ட் எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். ஸோ இதில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறதுலாம் உங்களோட ஓன் ரிஸ்க் தான். நீங்கள் சப்போஸ் லோன் வாங்க போறீங்க அப்படின்னா ஃபோன்பே ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் லோன் வாங்கலாம். பட் நீங்கள் அந்த டைம் பீரியடில் கரெக்டாக வந்து பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. எமர்ஜென்சி டைமு வேற வழி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் இதை வந்து வாங்குங்க. சப்போஸ் இதை வாங்கிட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்கிறது இல்லை வந்துட்டு டிலே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் ஜாஸ்தி வரும். ஸோ நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா கரெக்டாக வந்து பே பண்ணிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.